Welcome to our channel. நடிகர் rajini அவர்கள் தீவிர சிகிச்சை பிரிவில் அட்மிட் ஆகி தற்போது மருத்துவ சிகிச்சை பெற்று வராரு. அவருடைய பிரச்சனைக்கு முக்கிய காரணம் என்னென்னா குடிப்பழக்கம் மற்றும் மன அழுத்தம் மற்றும் புகைப்பிடித்தல் ஆகியவை தான் காரணம். முழுக்க முழுக்க புகைப்பிடித்தலின் காரணமாக ஏற்கனவே பாதிக்கப்பட்டு வந்த rajini அவர்கள் தற்போது புகைப்பிடிக்கும் பழக்கத்தை விட்டுவிட்டு வாழ்ந்து வருகிறார். புகைப்பிடிக்கிற பழக்கத்தை விட்டதனாலேயே என்னமோ தெரியல, தற்போதைக்கு அந்த பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் தீர்வு கிடைச்சிருக்குது. காரணம் என்னன்னா பாதிப்பு அதிகமாக இல்லை அப்படிங்கிற மாதிரி மருத்துவ செய்திகள் வெளியாகி வருகிறது. இதயத்தின் தமனியில் ஏற்பட்ட பாதிப்பின் காரணமாக தற்போது rajini அவர்கள் Apollo ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி வருகிறார். நடிகர் rajini அவர்கள் Apollo ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி வந்துள்ள நிலையில் வந்து என்னென்ன தகவல்கள் வெளியாகி இருக்கிறதுனா, புகைப்பிடித்தல் காரணமாக தான் இந்த பாதிப்பு ஏற்பட்டு உள்ளது. மேலும் குறிப்பிட்ட சில காலங்களாக இந்த புகைப்பிடித்தல் பழக்கம் இல்லாததுனாலேயே தற்போது சீராகி வருகிறது. ஒரு சின்ன மைனர் ஆபரேஷன் தான் அப்படிங்கிற மாதிரி இப்போ Apollo ஹாஸ்பிட்டலில் இருந்து டாக்டர்கள் சொல்லியிருக்கிறாங்க.
நடிகர்
rajini அவர்கள் ஹாஸ்பிட்டலிருந்து வெளியேறின பின்னாடி வீட்டில் 2 நாட்கள் 3 நாட்கள் ரெஸ்ட் எடுத்ததுக்கு அப்புறம் இன்னும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இன்னும் இதை விட ஆக்டிவாக பங்கேற்கலாம் அப்படிங்கிறதையும் டாக்டர் அறிவுறுத்தி இல்லாங்க. வேட்டையின் படம் ரிலீஸ் ஆகிற நிலைமையில இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆனது ரசிகர்கள் மத்தியிலும் சரி பொதுமக்கள் மத்தியிலும் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது. இதற்காக நிறைய ரசிகர்கள் பிரார்த்தனைகளை மேற்கொண்டு வராங்க. இன்னும் 2 நாட்களில் வெளியேறி வீட்டுக்கு குடிபுக உள்ளார் rajini அவர்கள். இதயத்தில் ஏற்பட்ட தமனிக்கு காரணம் குடிப்பழக்கமும் மற்றும் புகைப்பழக்கமும் தான் அப்படிங்கிறதுனால வந்து அதை முழுவதுமாக நிறுத்தியுள்ள rajini அவர்கள் இன்னும் இதை விட ஷூட்டிங் ஸ்பாட்டில் இந்த இது பூர்ண குணமானதுக்கு அப்புறம் இன்னும் இதை விட ஆக்டிவாக நடிப்பார் அப்படிங்கிற மாதிரி டாக்டர்கள் அறிவுறுத்தி உள்ளாங்க. இதனால பொதுமக்களும் ரசிகர்களும் சரி பீதி அடைய வேண்டாம் அப்படிங்கிறது தான் வந்து பொதுவாக டாக்டர்கள் மத்தியில் சொல்லப்படக்கூடிய கருத்து. இது போன்ற செய்திகளை அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.